இந்தியாவில் தமிழ்நாட்டில் காரைக்குடியில் செட்டிநாட்டில் 9 கோவில் ஒரு கோவில் மாத்தூர் ஐநூற்றீஸ்வரர் பெரிய பிரிவு. அங்கு 10 நாள் மாசி திருவிழா. தேர் அன்று அடைமழை இருந்தும் அடியார்களுடைய அன்பால் தேர் வந்து நிலை சேர்ந்தது. பார்க்கையிலே தாமதமான ஆண் பெண் பிள்ளைகளுக்கு திருமண மாலையும் ஒற்றுமையான வாழ்வும் நீங்கள் வேண்டி பார்க்கையிலே அத்தனையும் நடந்தேறும். அப்பத்தா உங்களுக்காகவே பிரார்த்தனை செய்வேன். Appatha Anbudan YouTube channel subscribe பண்ணுங்கள், டச் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். கண்டம்மை அருள் கேபிட்டல் லெட்டரில் அடித்து டைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அப்பத்தா வீடியோக்கள் தொடர்ந்து வரும். உங்களுக்கு தோது இருக்கையில் நீங்கள் பார்க்கலாம்.
பால் குடத்தை ஏந்தி வந்தேன், பாதவலி மறந்து வந்தேன். கந்தா உன் பேரழகை கண்குளிர காண வந்தேன். அழகு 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 நம் முருகன் அழகு, அழகு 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 அவன் கருணை அழகு. வேலோடு நடந்து வந்தேன், வேதனையை மறந்து வந்தேன். வேலோடு நடந்து வந்தேன், வேதனையை மறந்து வந்தேன். வேலா உன் பதம் தொழுது வேண்டும் வரம் கேட்க வந்தேன். அருளாடி உருவினிலே ஆறுமுகா வந்திடுவாய். அருகால் சவுக்கையிலே பிரம்பெடுத்து ஆடிடுவாய். அழகு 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 நம் முருகன் அழகு, அழகு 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 அவன் கருணை அழகு. அன்னமிடும் மடத்தினிலே நீ இருக்கும் பேரழகை, அன்னமிடும் மடத்தினிலே நீ இருக்கும் பேரழகை ஆண்டவனே உனதருளால் கண்டு நான் மகிழ்ந்திடுவேன். எந்த உயிர் காவலனே எங்கும் நிறைவேலவனே, என்னை நீயும் ஆண்டு கொண்டு ஏற்ற முறை செய்திடுவாய். அழகு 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 நம் முருகன் அழகு, அழகு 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 அவன் கருணை அழகு. அன்னமிடும் மடத்தினிலே நீ இருக்கும் பேரழகை, அன்னமிடும் மடத்தினிலே நீ இருக்கும் பேரழகை ஆண்டவனே உனதருளால் கண்டு நான் மகிழ்ந்திடுவேன். எந்த உயிர் காவலனே எங்கும் நிறைவேலவனே, என்னை நீயும் ஆண்டு கொண்டு ஏற்றமுற செய்திடுவாய். அழகு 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 நம் முருகன் அழகு.
பெருமாளும் தெப்பமும் இருந்தால் அங்கே தெப்பத் திருவிழா நடக்கும். திருச்சியில் தெப்பக்குளம் இருக்குல்ல, அங்கே நடக்கும். திருக்கஷ்டியூரில் நடக்கும், கும்பகோணத்தில் நடக்கும், அழகர் கோயிலில் நடக்கும். பெருமாள் இருக்க இடமெல்லாம் முன்னாடி ஒரு குளம் இருந்துச்சுன்னா நிச்சயம் தெப்பத் திருவிழா நடக்கும். மாசி மாதம் அம்பாளுக்கு சிவனுக்கு கோவில் தோறும் மாசி மகா மகோத்சவம் வந்து அவ்வளோ வந்து சிறப்பானது. நீங்கள் இது பார்க்கையில் Appatha Anbudan YouTube channel subscribe பண்ணுங்கள், டச் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். கண்ணம்மையருள் கேபிட்டல் லெட்டரில் அடித்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஆழ்மனதில் நல்ல எண்ணங்கள் நிறைவேறும். அப்போ தான் உங்களுக்கெல்லாம் என்ன வேணுமோ அதை நிச்சயம் நினச்சிக்கிறவே அது நடக்கும், சக்ஸஸ்ஃபுல் ஆகும். தொடர்ந்து அப்போ தான் வீடியோக்கள் உங்களுக்கு தொடர்ந்து வரும் சப்ஸ்கிரைப் பண்ணிங்கன்னா. ஓகேவா?
அன்புடனே ஏற்றுக்கொள்வாய் அடியவர்க்கு
மாத்தூர் ஐநூற்றீஸ்வரர் கோயிலில் டெய்லி 10 நாள் திருவிழா. தினமும் சுவாமிக்கு அபிஷேகம், அலங்காரம், அப்புறம் கோபூஜை. எல்லாரும் கிட்டத்தட்ட 500 1000 மக்கள் எல்லாரும் கோபூஜை. பசுவோட என்ன சொல்கிறது வால் பகுதியில் தான் மேலே மகாலட்சுமி குடியிருக்கிறதுனால எல்லாரும் என்ன பண்ணுறாங்க, பின்பக்கமாக தொட்டு கும்பிடுவாங்க. அழகாக பாருங்கள், எவ்வளோ நல்லா பொறுமையாக எல்லாரும் பூ போட்டு சுவாமிக்கு காசு வச்சு சுவாமி பாருங்கள் அப்படி பார்க்குது பாருங்கள், எல்லாரையும் பார்க்குற மாதிரி ஆசீர்வாதம் பண்ணுது. Appatha Anbudan YouTube channel subscribe பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். கண்ணம்மை அருள் கேபிட்டல் லெட்டர் அடித்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் டச் பண்ணுங்கள். அப்போ தான் அனுப்புகிற வீடியோலாம் உங்களுக்கு வரும். நீங்கள் வேணுங்கிறத நினச்சி
நம்ம நகரத்தார் வயலூருக்கு 15 வருஷமாக பாத யாத்திரை, காவடி, பால்குடம்.
காலடியை வணங்கினாய், கந்தன் காலடியை வணங்கினாய்.
இந்த வருஷம் கும்பாபிஷேகம் நடந்ததுனால ரொம்ப ஸ்பெஷல்.
கடவுள்கள் யாவரையும் வணங்குதல் போலே கந்தன் காலடியை வணங்கினாய்.
இது பார்க்கையில் தாமதமான ஆண் பிள்ளைகளுக்கு கல்யாணம் ஆகும். கிடைச்ச மாலை ஒத்துமையாக இருக்கணும். பார்க்கையில் மறக்காமல் Appatha Anbudan YouTube channel subscribe பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், பெல் பட்டன் டச் பண்ணுங்கள்.
கடவுள்கள் யாவரையும் வணங்குதல் போலே கந்தன் காலடியை வணங்கினாய்.
கண்ணம்மை அருள் கேபிட்டல் லெட்டரில் டைப் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.
தந்தை பரமனுக்கு சிவகுருநாதன், தாயார் பார்வதியின் சக்திதானே வேலன், சிவசக்திதானே வேலன்.
அப்போ தான் அனுப்புகிற வீடியோக்கள் தொடர்ந்து வரும். உங்களுக்கு தோது இருக்கையில் வேணுங்கிறத நினச்சி பாருங்கள், நிச்சயம் நடக்கும். நான் இந்த வீடியோ போடையிலே அப்போ தான் பார்க்குறவங்கெல்லாம் நல்லா இருக்கணும் அப்படின்னு நினச்சி வேண்டியது கிடைக்கணும்னு நினச்சி தான் வீடியோ போடுவேன்.
தந்தை பரமனுக்கு சிவகுருநாதன், தாயார் பார்வதியின் சக்திதானே வேலன், சிவசக்திதானே வேலன். அண்ணன்.